அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நண்டு எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணாமல் தான் கொடுத்துருக்காங்க. மேலே மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ வாங்க எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். நண்டில் இந்த மாதிரி உள்ள எல்லோ கலரில் இல்லைன்னா ஒயிட் கலரில் இருக்கும். அதை எடுத்துடணும். இந்த மாதிரி கை வச்சு அது ஓரத்துலேயும் இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். அதையும் எடுத்துகிட்டு பின்னாடியும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நண்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நண்டு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு, இஞ்சி, பூண்டு, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, தேங்காய், சீரகம், மிளகு. வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் சீரகம் மிளகு போட்டுக்கலாம். சீரகம் மிளகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. எல்லா பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த பிறகு காட்டுறேன். வெங்காயம் பாதி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சியும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா கரைஞ்சிராமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலாவோட கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். அது வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா எல்லாம் ரெடி ஆகி வந்துருச்சு. இப்போ இதை ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம நண்டு குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் வதக்கி அரைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மசாலா நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நண்டு குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி. இப்போ நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிறந்தட்டிக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஏற்கனவே நம்ம கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். இப்போ நண்டு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொதிச்சதில் நம்ம நண்டு கழுவி வச்சுருந்த நண்டை எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நண்டு எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு காட்டுறேன். நண்டு போட்டால் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் மூடி வச்சு மூடி நம்ம வச்சுக்கலாம். நண்டு குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ரெடியாகி வந்துருச்சு. சுட சுட நண்டு குழம்பு ரெடி. இந்த மாதிரி மேலே ஆரஞ்சு கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நண்டு குழம்பு ரெடி. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்டு குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தோடு நம்ம நண்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.